ஒரு வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மேடையில் விட்டு இருக்கக்கூடிய ஆளுமைகளுக்கும் இது ஒரு வழக்கமான ஒரு விழா ஆனால் சாமுக்கும் அவனை சுற்றி இருக்கக்கூடிய புதியவர்களுக்கும் வந்து தங்களுடைய வாழ்க்கையை துவங்குகிற ஒரு நாள் அது ரொம்ப முக்கியமான ஒரு நாள் நிறைய பூஜை பார்த்துருக்கோம் எல்லா பூஜையும் ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும் ஆனால் அதற்கு பின்னால் அந்த படம் அந்த படம் சார்ந்த கிளைகள் என்னன்னு கேட்டால் நம்ம மனசுலேயே நிற்காது ஸோ நான் எனக்கு இங்கே உட்காந்துருக்கும் பொழுது நீங்கள் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க காது சத்தம் கேட்டால் கூட எனக்கு வந்து சேதுவை எப்படி தொடங்கணுன்றது தான் ஞாபகத்தில் வந்துக்கிட்டே இருக்குது அவன் இப்போ சிரிச்சுக்கிட்டு நிற்கிறான் இப்படிலாம் நாங்கள் சிரிச்சிக்கிட்டெலாம் கூட இல்லை முதல் படத்தை துவங்கும் போது ஒரு பதட்டத்தோடையே இருப்போம் ரொம்ப பழைய கதையாக இருந்தாலும் இங்கே நிறைய புதியவர்கள் இருக்கிறதுனால அந்த கதை உங்களுக்கு புதுசாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் நான் எண்பத்தி எட்டு எண்பத்தொம்போது காலகட்டங்களில் சென்னைக்கு வந்துட்டார் பாலா நானும் அவர் தான் சென்னைக்கு ஒன்றா வந்தோம் அவர் பாலுமேந்திரா சாட்ட உதவி இயக்குனராசை சேர்ந்து தொண்ணூற்றி மூணில் வந்து முதல் முறையாக படம் பூஜை போடப்பட்டது பாலா இயக்குனராக அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த படத்துக்கு பேர் வந்து அகிலன் தமிழ் சினிமா வரலாற்றிலேயே அல்லது இந்திய சினிமா வரலாற்றிலேன்னு கூட சொல்லலாம் காலையில் பூஜை போட்டு அன்றைய மாலையே படம் ட்ராப் ஆன படம் அந்த படம் தான் அப்படி ஒரு ஹிஸ்ட்ரி அந்த படத்துக்கு இருக்குது அகிலன்ற டைட்டிலில் காலையில் பூஜை மாலையே வந்து இந்த படம் ட்ராப் இனிமேல் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லியாச்சு அதற்கு பின்னால் பல நாயகர்கள் இந்த பாலான்றவர் யார் அப்படின்னா பாலுமகேந்திரான்ண்ட அப்படின்ற அந்த ஒரு மரத்தில் இருந்து பறிக்கப்பட்ட ஒரு படம் அது அன்னைக்கு விதைக்கப்பட்டது ஆனால் முளைக்கலை அது முளைக்காமல் அப்படின்னு நின்று போயிடுச்சு கிட்டத்தட்ட பட்டு போயிடுச்சுன்னு கூட சொல்லலாம் அதற்கு பின்னால் நிறைய புதுமுகங்கள் அந்த படத்தில் நடிக்கணுன்ற கிட்டத்தட்ட அன்றைக்கு பீக்கில் இருந்த திரு ரஜினிகாந்த் அவர்களும் கமலஹாசன் அவர்களும் தவிர மூத்த நடிகர்கள் தவிர எல்லா நடிகர்களுமே வந்து அந்த கதைக்குள்ளே வந்து வந்து போயிருப்பாங்க அந்த கதைக்கு இதுபோக நிறைய புதுமுகங்களை பார்த்து புதிய தயாரிப்பாளர்கள் அது இதுன்னு பார்க்காத ப்ரொடியூசர்ஸே கிடையாது பார்க்காத ஹீரோஸே கிடையாது இன்னைக்கு இருக்கிற பெரிய பெரிய ஸ்டார்லாம் அதில் கமிட் ஆயிருக்காங்க அது அந்த தகவல் வந்து த தவறான தகவலாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான் அல்டிமேட் ஸ்டார் கூட அந்த படத்தில் கமிட் ஆகி அப்புறம் பண்ணாமல் இருந்தவர் தான் அப்படி ஒரு ப்ராஜெக்ட் அது நிறைய ஹீரோஸ் நிறைய ஹீரோஸ் நான் சொல்லிக்கிட்டே போகலாம் நிறைய ஹீரோ அப்புறம் திரும்ப தொண்ணூற்றி ஏழில் கந்தாசாமின்ற சசி சசிகுமார் இருக்கான் நம்ம நடிகர் அவருடைய உதவியா அவருடைய உறவினர் ஒருத்தர் மூலமாக அந்த படம் துவங்கப்பட்டது கந்தசாமின்ற ஒரு தயாரிப்பாளர் தான் அந்த படத்தை துவங்கினார் அகிலன்ற படத்துக்கு சேதுன்னு பெயர் மாற்றியாச்சு அன்னைக்கு காலையில் பூஜை இங்கே தான் பூஜை பிரசாத் ஸ்டூடியோவில் தான் அதனால தான் அதை நான் நினைவுபடுத்தி இப்போ நான் சொல்கிறேன் நான் காலையில் பூஜை நாங்கள் பூஜை போட்டோம் படைப்பாளிகள் ஸ்ட்ரைக் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படியே நின்று போச்சு விக்ரம்ன்ற ஒரு க நாயகனை வந்து உள்ளே கொண்டு வர்றோம் அவர் பன்னிரெண்டு வருடங்களாக போராடிக்கிட்டு இருக்கார் வெற்றிக்காக அந்த நாயகன் உள்ளே வர்றாங்க அபிதான்ற ஒரு பொண்ணு ஹீரோயினாக இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்க இவ்வளவும் இருந்தும் அந்த படம் ட்ராப் ஆகிருச்சு படைப்பாளிகள் பிரச்சனையில் இப்போ எடுப்போமா இன்னைக்கு எடுப்போமா நாளைக்கு எடுப்போமான்னு தெரியாமல் அப்படியே காத்திருந்து காத்திருந்து ஒரு ஒரு வருடம் ஒன்ற வருடங்களுக்கு பிறகு அந்த படம் துவக்கப்பட்டது பட்ஜெட்டில் குறித்த பட்ஜெட்டில் முடிக்க முடியலை அதனால் அது அடுத்த கட்டத்தை போய் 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 ரெண்டாயிரத்தில் தான் அந்த படம் முடிவுக்கு வந்தது சரி முடிவுக்கு வந்ததுக்கு பின்னாடி அந்த படம் வா விலைக்கு விற்பனைக்கு இருந்ததான்னு கேட்டால் அந்த படம் விற்பனைக்கு இல்லை யாரும் வாங்கலை எல்லாமே ஆனால் இந்த படத்தை டப்பிங்லேயோ எஃபக்ட்ஸ்லையோ பார்த்தவங்க எல்லாம் இந்த தொண்ணூற்றி ஏழில் தொடங்கி தொண்ணூற்றி மூணில் தொடங்கி ரெண்டாயிரம் வரைக்கும் பல இயக்குநர்கள் பல தயாரிப்பாளர்கள் எங்களை கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்காங்க ஆனால் நாங்கள் மட்டும் நம்பிக்கையோடு ஒரு அறையில் காத்துக்கிட்டே இருக்கோம் எங்கள் படம் ஒரு நாளும் ரிலீஸ் ஆகும் எனக்காவது ஒரு படம் ஒரு நாள் எங்கள் படம் வந்துரும் நம்பிக்கையோட உட்காந்துட்டு இருந்தோம் சரி ரெண்டாயிரத்தில் படம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா அப்பவும் இல்லை எங்களோடு சேர்ந்து பல ஹீரோக்களுடைய படங்கள் நாங்கள் டப்பிங் நடக்கும்போது பக்கத்தில் நடக்கும் இந்த சமீரா டப்பிங்கில் தான் நடக்கும் அங்கே பெரிய ஹீரோஸ்லாம் வருவாங்க நாங்கள் அப்படி நின்று பார்த்துட்டே இருப்போம் அப்பவும் அது வியாபாரத்துக்குள்ளே வரலை அதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா படம் நல்லா இருந்ததுன்றது மட்டும்தான் ஒரு இயக்குனர் தன்னுடைய கனவுகளை ஒட்டுமொத்த கனவையும் தூக்கி ஒரு படத்தில் உழைப்பாக போட்டு படமாக்கி ஆக்கி வச்சுருந்தார் அது அது அவருக்காக மட்டும் செஞ்சது இல்லைன்றது ரொம்ப முக்கியமானது அதை நம்ம கவனிக்கணும் அதை ஒரு டைரக்டர் இன்றைக்கி படம் எடுக்கிறாருன்னா அது உனக்கானது மட்டும் கிடையாது ஒரு தலைமுறையை உருவாக்குறது இது ஒரு தனி மனிதனுடைய இது இல்லை ஒரு தலைமுறையை உருவாக்குறது பாலுமகேந்தான்ற மரத்திலிருந்து அந்த பழத்தை எடுத்து ரெண்டாவது முறையாக விதைக்கப்பட்டது தான் அது விதைச்சது சாதாரணமாக முளைச்சது அங்கேருந்து தான் அமீர்னு ஒருத்தன் வந்தேன் அங்கேருந்து தான் சூர்யான்ற ஒரு நடிகர் உருவாக்கப்படுறாரு அங்கேருந்து தான் விக்ரம்ன்ற ஒரு மாபெரும் நடிகர் உருவாக்கப்படுறாரு சூர்யான்ற நடிகர் தான் பல கம்பெனிகளை உருவாக்குறாரு பல இயக்குநர்களை அறிமுகப்படுத்துகிறாரு அமீர்ன்ற ஒரு நடி இயக்குனர் வரும் பொழுது சசின்ற ஒரு இன்னொரு இயக்குனர் வரும் இன்னொரு சசின்ற ஒரு இயக்குனர் வரும்போது சமுத்திரகனி வர்றான் கஞ்சா கருப்பு நமோ நாராயணன் வரும் புதிய புதிய தயாரிப்பாளர்கள் வர்றாங்க இப்படி போய்கிட்டே இருக்கு அப்போது அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தில் படத்தை எடுத்து பொழுது எங்களுக்கு இருந்த நம்பிக்கை படம் நல்லா இருக்குது அவ்வளோதான் வேறு எதுவுமே தெரியாது படம் விற்பனை ஆகலை அந்த டைமில் இதே பிரசாதத்தில் நான் அந்த படம் ரிலீஸுக்காக நானும் தயாரிப்பாளர் திரு கஃபார் அவர்களும் அவர் எனக்கு அண்ணேன் கஃபார் அண்ணனும் சித்ரா லட்சுமணன் சாரும் அந்த ரிலீஸுக்கான வேலைகளில் ஏன்னா ரொம்ப சிரமம் ரொம்ப கடனில் இருக்குது இந்த படம் எப்படி ரிலீஸ் ஆகும் தெரியாத ஒரு சூழல் அப்போ நின்றுட்டு இருக்கும்போது பக்கத்தில் கமல் சாரர்கள் ஹேராம் படம் ஒர்க்கு போயிட்டுருக்கு அவருக்கு நான் சின்ன வயசுலேருந்து கமலஹாசன் அவருடைய மா பெரும் ரசிகன் நான் அவரையெல்லாம் எல்லாம் பார்த்துற மாட்டோமா அவர் கூட நின்ற மாட்டோமா அவருடைய விரல் நுனியை தொற்ற மாட்டோமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த ஒரு நபர் அவர் அப்படி நிற்கிறாரு இவ்வளோ பெரிய தாடி வச்சுட்டு சாரை பார்த்த உடனே கமல் சார் கூப்பிட்டு பேசினார் ஏன்னா சித்ரா அங்கே இருக்கீங்கன்னாரு இல்லை இந்த மாதிரி சேதுன்னு ஒரு படம் அப்படின்னோடனே கமல் சார் சொன்ன வார்த்தை அம்மா கேள்விப்பட்டேன் அப்படின்னார் அதுதான் எங்களுடைய முதல் வெற்றி படம் ரிலீஸ் ஆகலை ஒரு புதிய படைப்பு யாருக்கு போய் சேர்ந்துருக்கு ஒரு உலக கிட்ட போய் சேர்ந்துருக்கு அம்மா கேள்விப்பட்டேன் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னார் நான் பக்கத்தில் இருந்து இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கேன் கமல் சார் வாயவே பார்க்குறேன் அவர் என்ன சொல்கிறார் என்ன சொல்கிறார் இது யார் அப்படின்னாரு லவர் அஸ்டன் ஓ அப்படின்ட்டு அவர் ஹேராம் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாரு திரும்ப எல்லாம் ஏறாமலாம் பேசிட்டு திரும்ப ஆயிருமா ரிலீஸ் ஆயிடுமா அப்படின்னாரு இல்லை அதுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்ட்டு ஓகே வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு போயிட்டார் ஸோ அந்த படம் அப்புறம் இதே பிரசாத் ஸ்டுடியோவில் தான் லேபில் தான் இதே லேபில் தான் விடிய விடிய நான் நான் பாலா எல்லாம் நின்றுட்டு இருந்தோம் அன்றைய இரவு அந்த பாலாவுடைய நடவடிக்கைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கல எங்களெல்லாம் கவனிக்கப்படாத ஒரு ஆள் நான் பாலா சசி இன்றைக்கு வாசலில் வந்து இறங்கும்போது போதே அங்கேயே கேமரா வந்துடுது அங்கேருந்து அப்படியே ரிவர்ஸ்லேயே வர்றாங்க ரிப்போர்ட்டர்ஸ்லாம் பாவமாக இருக்கு எங்கேயாவது தடிக்கி விழுந்துருவாங்களோன்னு இந்த லேபுக்குள்ளே மூ வீடியோ வீடியோ மூணு பேர் சுற்றிக்கிட்டே இருக்கும் அதில் நான் கைலியோடு சுற்றிக்கிட்டே இருக்கேன் ஒரு ஆறு பிரிண்ட்டு தான் வெறும் ஆறே ஆறு பிரிண்ட்டை எடுத்துகிட்டு இங்கேருந்து ஒரு கனவுக்குள்ளே சுமந்து கொண்டு மதுரைக்கு மதுரை திருச்சி இப்படி நான் கொடுத்துட்டு திண்டுக்கல்னு கொடுத்துட்டு போனேன் நான் அப்படி ரிலீஸ் ஆன படம் தான் படம் நல்லா இருந்ததுனால தான் இவ்வளவு பெரிய அந்த வித பெரிய ஆலமரமாகி பல கிளைகளை உருவாக்கியிருக்கு அதனால் நீங்கள் புதிய படம் வாய்ப்பை வந்து ஒருத்தர் கொடுத்தார் இப்போ எனக்கு வாய்ப்பு கொடுத்தவர் வந்து கணேசன் இப்போ சொன்னார் இல்லையா அவர் தான் என்னையை தேர்ந்தெடுத்தார் இங்கே மனிதர்கள் எல்லோருமே வெற்றியடைந்தவர் எல்லோருமே சொல்லுவாங்க நான் தன்னால் வளர்ந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க உலகத்தில் ஒருத்தன் அப்படி இல்லவே இல்லை தன்னால் ஒருத்த வளரவே முடியாது இன்னொரு ஒரு கை பிடிச்சி தூக்கலைன்னு சொன்னால் ஒருத்தர் வளரவே முடியாது அப்படி வளர்ந்ததா யாராவது சொன்னால் அப்படின்னு சொன்னால் அது ஒரு பொய் அது வேணால் சினிமாவில் ஒரு கை வசனமாக இருக்கலாமே தவிர வாழ்க்கையில் அப்படி கிடையாது நம்ம பிறப்பே தாய் தந்தையுடைய உதவியால் தான் இருக்கும்போது அப்புறம் நம்ம வெட்டி அடையது மட்டும் தன்னால் எப்படி நடக்கும் அப்படி நடக்கவே நடக்க உங்களை பற்றி பேசுவதற்கு இன்னொருத்தர் வேணும் நீங்கள் போய் ஒன்று கேட்டிங்கன்னா செய்கிறதுக்கு இன்னொரு கை இல்லாமல் உங்களுக்கு வாழ்க்கையே கிடையாது அப்படி ஒரு கை தான் இப்போ அவர் மகேஷ் அவர்கள் வந்திருக்கிறாங்க அப்படி தான் எனக்கு ஒரு கணேஷ் வந்தார் இவனுக்கு யூகேலேருந்து வந்திருக்காரு எனக்கு யுஎஸ்லேருந்து வந்தார் இன்றைக்கி வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் சொந்தக்காரங்க வருவாங்க நண்பர்கள் வருவாங்க பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் வருவாங்க ஆனால் தொடக்க காலகட்டத்தில் துவக்கத்தில் இவன் டைரக்டர் ஆவான் நான் அமீரா மட்டும்தான் இருந்தேன் என்னை இயக்குனர் முதல் அந்த வார்த்தையை பயன்படுத்தினது என்னுடைய கணேசார் தான் அவர் இல்லைன்னு சொன்னால் அவர் முதலீடு செய்யலைன்னா நான் இல்லை இங்கே நான் அதுக்கப்புறம் சொந்த படம் எடுத்துருக்க முடியாது ஸோ அப்போ அந்த உதவியை மகேஷ் அவர்கள் செய்திருக்கிறார்கள் சாம் செய்ய வேண்டியது அந்த படத்தை நல்ல படமாக எடுத்துக்கொள்ளும் அப்போ இன்னைக்கு விதைக்கப்பட்டுருச்சு இன்னி நீ இதை முளைச்சி எடுத்துகிட்டு வர வேண்டிய முழு உழைப்பும் ஒன்றிடத்தில் இருக்குது இங்கே நிகழ்ச்சி சிறப்பாக நடத்தி கொண்டிருந்த படவாகோபி ஜீவா போன்றவர்கள்லாம் எனக்கு ரொம்ப பரிச்சயமானவர்கள் ஆனால் பழக்கம் இல்லை ஆனால் பரிச்சயத்திலே ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு உறவு தான் அண்ணேன்னு பார்த்தவொடனே கட்டி பிடிக்கிறது மாதிரியானது எனக்கு அவர் இந்த நிகழ்ச்சியை ரொம்ப சிறப்பாக நடத்தினார் ஆனால் ஒரு வருத்தம் என்ன ரெண்டு வருத்தம் இருக்குது ஒன்று இவங்கிட்ட இன்னொன்று அவர்கிட்ட இங்கே பொழுது ஒவ்வொருத்தராக எழுந்திரிச்சு நீங்கள் கை கை தூக்குங்க கை தட்டுங்க இந்த அறிமுகம் தேவையில்லை நீங்கள் உழைங்க நீங்கள் கடுமையான உழைப்பை போடுங்கள் உங்களோட திறமையை கொண்டு வாங்க உங்கள் பேர் உடனே அவங்க கை தட்டுவாங்க அவங்க கை தட்டுவாங்க நம்ம போய் ஒருத்தரை காமிச்சு உங்களுக்கு கைதட்டி எனக்கு பிடிக்காத செயல் மேடையில் ஒருத்தரை அழைக்கும் போது நீங்கள் கைதட்டுங்கன்னு சொல்கிறது அது தேவையே இல்லை நீங்கள் உழைங்க உங்களுடைய திறமை கைதட்டல் வந்துக்கிட்டே இருக்கும் வந்துகிட்டே இருக்கும் ஆட்டோகிராஃபில் ஒரு திரைப்படத்தை எடுத்துகிட்டு சேரன்ற ஒரு இயக்குனர் லயலா காலேஜில் ஒரு ஃபங்க்ஷன் தண்ணீர் தேசம்னு ஒரு படத்துக்கான துவக்க விழா பப்ளிக் ஃபண்டில் வந்து அந்த படத்தை எடுக்கிறதுக்காக ஒரு ஓப்பன் கிரவுண்டில் ஒரு ஸ்டேஜ் போட்டிருந்தேன் அப்போ ஆட்டோகிராஃப் ரிலீஸ் ஆகிருக்கு நாங்கள்லாம் உட்காந்துருக்கோம் சேரன்ற இயக்குனர் கார்லேருந்து இறங்கி இப்படி உள்ளே வர்றாரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் அமர்ந்திருந்த ஒரு அரங்கம் அது ஓப்பன் ஸ்டேடியம் ரெண்டாயிரம் பேரும் அவர் காரிலிருந்து இறங்கி மேடைக்கு வருவது வரைக்கும் கைதட்டலை துவங்கியவர்கள் நிறுத்தவே இல்லை சேரனுக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம் அது ஆட்டோகிராஃப்ன்ற படத்துக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம் அப்போ நம்மளுடைய உழைப்பும் நம்மளுடைய திறமையும் கைதட்டலை பெற்றுத்தரும் தான் மறுக்க முடியாத உண்மை ரெண்டாவது எனக்கு இவனை வந்து என்கிட்ட இருந்து சசிகிட்ட சமுதிரக்கணிகிட்ட போயிட்டான் போயிட்டான்னு சொல்கிறத விட கனி வந்து எடுத்துக்கிருவான் அதில் வந்து பெரிய கில்லாடி அவன் அவனுக்கு தெரியும் யார் யாரை தூக்கிட்டு போகணும்னு சசியை தூக்கிட்டு போனான் இவனை தூக்கிட்டு போனான் இந்த நடராஜன் என்னுடைய காஸ்ட்யூம் அவனை தூக்கிட்டு போயிட்டான் எல்லாரையும் எடுத்துகிட்டு எடுத்துட்டு ஓடிடுவான் ஆனால் அது அது கடைசி நேரத்தில் தான் சொல்லுவான் முன்னாலேயும் சொன்னால் நம்ம எதுவும் சொல்லிடுவோன்றதுக்காக அப்படி ஒரு சரியானவனை எடுத்துக்கிட்டான் எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா டைட்டில் மட்டும்தான் வருத்தம் ஒருவேளை இது பெரிய ஹிட் ஆனாலும் ஆகலாம் ஆனால் யோலோ அப்படிங்கும்போது ஒரு முதல் படத்தை இயக்குன இயக்குனரை எப்படி அழைக்கணுன்றது இருக்குல்ல இவனை எப்படி கூப்பிடுறதுன்னு தெரில எவ்வளோ சாமானும் கூப்பிடணும் போல இருக்கு அதனால் அதுக்குள்ளே இருக்கிற ஆழமான அர்த்தம் இருந்திருந்தாலும் வேறு பேர் பரிசீலனை இருந்திருக்கலாம் சொல்ல முடியாது ஒருவேளை ஆட்டோகிராஃப் வைக்கும்போதும் இந்த மாதிரி தான் இருந்தது ஆட்டோகிராஃபி ஏன் வச்சாங்கன்னு சொல்லி ஆனால் அதுவே பெரிய ஹிட் ஆயிருச்சு மற்றபடி இந்த நாள் மற்ற எல்லோருக்கும் ஒரு சம்பிரதாயமான நாளாக இருக்கும் இந்த விழாவும் ஒரு சம்பிரதாயமான விழாவாக இருக்கும் ஆனால் இதில் உழைக்க இன்றைக்கு அந்த விதைக்கப்பட்டவர்களுக்கு ஆத்மார்த்தமாக வந்து நிற்கிற எல்லோருக்குமே வந்து என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா இதுலேருந்து எவ்வளோ பேர் வரப்போகிறாங்கன்னு தெரியும் பாலுமேந்திரா சார் வந்து உங்களுக்கு தெரியும் பாலுமேந்திராட்டருந்து நிறைய கனிகள் எடுத்து விதைக்கப்பட்டது ஒரு பக்கம் வெற்றிமாறன் டீம் ஒரு பக்கம் ராம் போன்றவர்கள் பாலாட்டிருந்து வந்தவங்க தான் நாங்கள் எல்லோருமே ஆனால் ஒரு கட்டத்தில் நின்றுச்சு இப்போ எனக்கு பின்னால் சசி சமுதரகனி அப்புறம் துரைவானன் ஒரு இயக்குனர் என்கிட்ட இருந்து வந்தான் ஆக்சுவலாக அவன் உடல்நிலை சரியில்லாமல் ஒரு படம் இயக்குனா இறந்துட்டான் இறந்துட்டவன் ஸோ ஒரு சின்ன கேப் விழுந்துருச்சு அந்த கேப்பை திரும்ப அந்த தோட்டத்தை தூங்குவதற்கு வந்து சாம்பு வந்திருக்கான் இவன் எடுத்துகிட்டு போகணும் இன்னும் எனக்கு ஒரு ஆசை இருக்குது சரி இருந்து வர்ற அசிஸ்டன்ஸ் யாராவது அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்குது அதை செய்வான்ற நம்பிக்கையோடு இருக்கேன் நான் பாலா வந்து பருத்தி பருத்தி வீரன் முடிச்சுட்டு நான் மௌனம் பேசியது முடிச்சு ராம் முடித்து பருத்தி வீரன் முடித்ததுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு ஆஃபீஸில் உட்காந்து பேசும்போது ஒரு வீஃபைண்ட்ரை எடுத்து கையில் க கொடுத்தார் இந்த வீ பயின்ற கொடுத்து இது என்னன்னு தெரியுமாடா அப்படின்னு தரல சொல் அப்படின்னு இது வந்து பாலுமேந்திரா சாருக்கு அவருடைய குருநாதர் கொடுத்தது அவர் பாலுமேந்திரா சாருக்கு கொடுத்தார் இருந்து பல பேர் எவ்வளவோ பேர் வந்து போயிருக்காங்க ஆனால் அவர் எனக்கு கொடுத்தார் நான் உனக்கு கொடுக்கல எப்போ கொடுக்கல மௌனம் பேசியும் கொடுக்கல ராமுக்கும் கொடுக்கல பருத்தி வீரன் முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் உன் கையில் கொடுத்தேன்னு என் கையில் கொடுக்குறேன் இப்போ அதை நான் வாங்கி வச்சுட்டு யாருக்கிட்டேயாவது கொடுக்கணும் இருந்தேன் சசி வந்துட்டான் சசி வந்து சுப்பிரமணியபுரம்னுட்டு ஒரு மாபெரும் படத்தை ஒரு காவியத்தை கொடுத்துட்டு போயிட்டான் ஆனால் சரி கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கும் ஒன்று இருக்கும்ல நம்ம மூணு படம் தானே கொடுத்தாங்க இவனுக்கே முதல் படத்தில் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் தான் கொடுத்துருக்கணும் உண்மையிலே அவன் கையில் ஆனால் அது ஒரு வகையில் கூட நல்லதாக போச்சு கொடுக்காமல் இருந்தது ஏன்னா அது தன்னை அது யார்கிட்ட போகணும்னு அது முடிவெடுத்துக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான் ஏன்னால் அவன் அடுத்து டைரக்ட் பண்ணல அடுத்தடுத்து முழு நேரம் நடிகராக மாறிட்டு நம்ம கொடுத்துருந்தேன்னு வச்சுங்க அங்கேயே தேங்கி இருந்திருக்கோம் அப்போ அது இன்னும் என்கிட்ட தான் இருக்குது அதை பெறுவதற்கான சந்தர்ப்பம் சாமி கிட்ட இருக்குது இறைவன் அருள் இருந்தா அதை நீ பெற்றுக்கொள்ளலாம் கொள்ளலாம் மற்றபடி இந்த ஒட்டுமொத்த குழுவிற்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் ரமணா சிவா மற்றபடி புதிய கலைஞர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் இறைவன் அருளால் இந்த படம் மிகப்பெரிய படமாக வரணும் அப்படின்னு நான் வாழ்த்துறேன் நன்றி